தளபதி பொங்கல் வாழ்த்தோட சேர்த்து தமிழ் புத்தாண்டு வாழ்த்தையும் தெரிவிச்சிருந்தாரு. சோ தளபதியோட இந்த வாழ்த்து விவாதங்களை ஏற்படுத்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். சோ இப்படிப்பட்ட சூழல்ல தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் பொங்கல் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. சோ அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். தமிழ் புத்தாண்டு தை ஒன்னாம் தேதியா இல்ல சித்திரை ஒன்னாம் தேதியா அப்படின்ட்டு ஒவ்வொரு வருஷமும் விவாதங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு. முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி தை ஒன்னாம் தேதியே தமிழ் புத்தாண்டா அறிவிச்சாரு. ஆனா அதுக்கு அடுத்த ஆட்சியில வந்த ஜெயலலிதா சித்திரை ஒன்னாம் தேதியே தமிழ் புத்தாண்டா மாத்திட்டாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் திமுகவினர் தை ஒன்னாம் தேதியை தான் தமிழ் புத்தாண்டா கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா பல தமிழர்களோட வாழ்க்கையில தை ஒன்னாம் தேதியை தான் தமிழ் புத்தாண்டா கொண்டாடி இருக்காங்க. சித்திரை ஒண்ணுதான் தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது வெறும் புராண கதைகளோட அடிப்படையிலானது. இப்படிப்பட்ட சூழல்ல ஒவ்வொரு வருஷமும் தமிழ் புத்தாண்டு எப்போ அப்படிங்கிற ஒரு விவாதம் நடந்துகிட்டு தான் இருக்கு. சோ தளபதி தை ஒன்னாம் தேதியை தான் தமிழ் புத்தாண்டா ஏத்துக்கிட்டாரு. அதனாலதான் பொங்கல் வாழ்த்தோட சேர்த்து தமிழ் புத்தாண்டு வாழ்த்தையும் தெரிவிச்சாரு. ஆனா தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தமிழ் புத்தாண்டு வாழ்த்து தெரிவிக்கல, வெறும் பொங்கல் வாழ்த்து மட்டும்தான் தெரிவிச்சிருக்காரு. ஒவ்வொரு வருஷமும் திமுக தான் தை ஒன்னாம் தேதியே தமிழ் புத்தாண்டா கொண்டாடுவாங்க. ஆனா இந்த வருஷம் முதலமைச்சர் தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிற வார்த்தையை மறந்துட்டார் போல. ஒருவேளை தளபதி தமிழ் புத்தாண்டு வாழ்த்து சொன்னனாலதான் முதலமைச்சர் சொல்லலையோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது. சோ இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத ஷேர் பண்ணுங்க. தளபதியோட அப்டேட்டை மிஸ் பண்ணாம பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.